ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல கடக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு அதாவது குருநாதரை பொறுத்த வரைக்கும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதியில் ஒரு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் ராசியிலே வந்து அமர்வார். அது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு தன்னுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் பார்வையாலும் எட்டு பன்னிரெண்டாம் இடங்களையும் நான்காம் இடம் ஆறாம் இடம் நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை சுபத்துவப்படுத்துகிறார். ராசியிலேயே ஆண்டினுடைய நடுப்பகுதியில ராசியிலே வந்து அமர்கிற போது ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை சுபப்படுத்துகிறார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆண்டு முழுவதும் அங்குதான் அமரப்போகிறார். எட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். வருடாந்திர கிரகங்களினுடைய அமைப்புகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டுல கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான எதிர்பார்ப்புகள், ஐயா கடந்த சில ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அஷ்டப அஷ்டமச்சனியினுடைய கெடு பலன்களில் சிக்கி சின்னாபின்னமாகிவிட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு எங்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை கொண்டு வரும் அல்லவா என்று நீங்கள் எதிர்பார்ப்பது தெளிவாக எனக்கு புரிகிறது. உண்மையிலேயே ஒரு அற்புதமான நல்ல புனிதமான உங்களுடைய எல்லா உண்மையான நேர்மையான புனிதமான ஆசைகளும் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. முதல்ல அடிப்படையான ஒரு நல்ல பலன், பன்னெண்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது இயல்பாக சுப செலவுகள் இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்க வேண்டும், ஒரு நிலம் வாங்க வேண்டும், ஒரு வீடு வாங்க வாங்க வேண்டும், ஒரு வீடு கட்ட வேண்டும், பழைய வண்டியை புதுப்பிக்க வேண்டும், அல்லது பழைய வீட்டை திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும். வண்டி வாகன அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. நிலையான சொத்துகள் ஏதாவது வாங்கி வாழ்க்கையில நல்லபடியா நாமும் நல்ல சொத்து பத்தோடு வாழ வேண்டும் சொல்லி ஆசையில் நீங்கள் இருந்திருந்தால் அஷ்டமச்சனி காலங்கள் அதை எதுவுமே நிறைவேறி இருக்காது. இப்போது நல்ல துல்லியமான தெளிவான பலன் இருக்கிறது. உங்களுடைய சொந்த பணத்தை வைத்து கூட நேரடியாக நீங்கள் வண்டி வாகனம் வாங்க முடியும், நிலையான சொத்துகள் வாங்க முடியும், சுப கடன்கள் கூட கிடைப்பதற்கான தெளிவான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஹவுசிங் லோன், வாகன கடன், இது போன்ற அமைப்புகள் நல்லபடியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டனுடைய முற்பாதியில ஜூன் மாதத்துக்கு முதலே வண்டி வாகனம், வீடு வாசல் இந்த அமைப்பு எல்லாமே தெளிவாக செயல்படுகிறது. வண்டி வாகன யோகம், வீடு வாசல் கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகம், நிலையான சொத்துகள் வாங்கக்கூடிய யோகம், சுப செலவுகள் தாராளமாக இருக்கிறது.
அதாவது அசுப விரயங்களாக இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் எதிர்காலத்திற்கு, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் உறவுகளுக்கான உங்களுக்கான எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய செலவாக இருக்கிறது. ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், வீடு வாங்கலாம், அட்லீஸ்ட் ஒரு அட்வான்ஸ், ஒரு டோக்கன் அட்வான்ஸ் ஆவது கொடுக்கலாம். அதாவது இந்த அமைப்பு எல்லாமே உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில செயல்படும். எது எப்படி இருந்தாலும் சுப செலவுகள் முதற் பாதியில உங்களுக்கு இயல்பாக இருக்கிறது. நகை வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், கட்டலாம், நிலையான சொத்துகள் வாங்கலாம், நிலபுலம் வாங்கலாம். உங்களுக்கு தேவையான நிலையான அமைப்புகளை நல்லபடியாக வாங்கி கொள்வதற்கு விலை உயர்ந்த கார், விலை உயர்ந்த நகை, விலை உயர்ந்த ஆடைகள், சுப செலவுகள், ஒரு ஆலய வழிபாட்டுக்காக, ஏழை குழந்தையுடைய கல்விக்காக, அன்னதானத்திற்காக, கோயில் கும்பாபிஷேகத்திற்காக, உங்களுடைய குலதெய்வ ஆலய வழிபா வளர்ச்சிக்காக, அனைத்து அமைப்பு நல்ல அமைப்புகளுக்காகவும் செலவு செய்யக்கூடிய அற்புதமான பொற்காலம். அதாவது பன்னிரெண்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது நல்ல சுப செலவுகளை நாங்கள் இந்த புண்ணிய காரியங்களை செய்து விட வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதாவது அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, என்னென்ன சனி இருக்கிறதோ இந்த அமைப்புகள் வந்து கெடுதல் செய்கிற காலங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டுமானால் எப்படி முற்காலங்கள்ல நீங்கள் தர்மம் செய்திருக்க வேண்டும். பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறப்போ நீங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபட்டால் எதிர்காலத்துல சனி பகவானால் உங்களுக்கு வரப்போற தீங்குகள் அப்படியே குறைவதற்கான எல்லா வாய்ப்பும் தெளிவாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது ஆலய கைங்கரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு ஆலய தொண்டு செய்து ஆலய திருப்பணிகளுக்கு நீங்கள் உங்கள் செலவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான காலம் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல நான்காம் இடம் நல்ல வலிமையாக இருக்கிறது. ஆறாம் இடம், எட்டாம் இடம் திடீர் தன லாபங்கள் கிடைக்கும். அதாவது இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குருநாதர் ராசியிலே வந்து அமர்கிற போது திருமண தடைகள் அப்படியே விலகும். நல்ல திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். காதலன் காதலி, நீங்க ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் காதலன் காதலி நல்ல ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெற்றவர்களிடம் சொல்லி நல்லபடியாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலம். ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலையில் இருந்தவர்கள் அனைவரும் அப்படியே விடுபடுவீர்கள். நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கும். பரம்பரைக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். இரண்டாவது குழந்தை வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் சொல்லி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு ராசியிலே குருநாதர் வந்து அமர்ந்து விட்ட பிறகு குழந்தை செல்வத்தில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகும். உண்மையில சொல்றேன், குழந்தைகள் நன்றாக வாழ்கிறார்கள் என்பதை கண்ணால் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய காலம். குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது செலவு செய்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவதை நீங்கள் பார்த்து மகிழக்கூடிய அற்புதமான காலம். குழந்தைகள் நல்லபடியாக வெளிநாடு சென்று படிக்க முடியும். அவர்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும். அதே நேரத்துல நல்ல வேலை கிடைத்து பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம் எல்லாம் உங்கள் கண் முன்னாலே குழந்தைகளுக்கு கிடைக்கும்.
குழந்தைகள் சந்தோஷமாக நல்ல செல்வ வளத்தோடு செல்வாக்கோடு வாழ்வதை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான காலம். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல ஐயா அதெல்லாம் சரி ஐயா, ஒரு நல்ல வருமானம் வருமா, நல்ல ஒரு வேலை கிடைக்குமா ஐயா, தொழிலில் உறுதியா இருக்கலாம், ஒரு சரியான தொழில் இல்லை, சரியான ஒரு வேலை இல்லை, வருமானத்துக்கு என்ன வழி ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வருமானம் அப்படி ஐயா இருக்கும். உண்மையில சொல்றேன், வே ஒரு புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களா? தாராளமாக முயற்சி செய்யலாம், நல்ல வேலை கிடைக்கும். ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை, நல்ல வேலை, வேலையில சம்பள உயர்வு, இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம் எல்லாம் நடந்தாலும் நல்ல அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல இடத்துக்கு, மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். சம்பள உயர்வு இருக்கிறது, உத்தியோக உயர்வு இருக்கிறது. பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரத்தை நீங்கள் தேடி போன காலங்கள் போய் உங்களை தேடி வரப்போகிறது. உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த கெடு பலனும் சொல்ல முடியவில்லை. முற்பாதியில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், பிற்பாதியில திடீர் அதிர்ஷ்டம் இல்ல, அதிர்ஷ்டமே செயல்பட இருக்கிறது. உண்மையில சொல்றேன், இந்த ரெண்டு பாதியாக நாங்கள் பிரித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டு முழுவதுமே கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும், திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் கிடைக்கும். அஷ்டமச்சனி காலங்களில் உங்கள் பெயர் கெட்டு போயிருந்தால் இப்போது உங்கள் அதெல்லாம் சரி செய்து தரப்படும். பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே சமூகத்துல உயர்வடைவதற்கான தெளிவான வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வருமானம் இருக்கிறது. உங்கள் உங்களை எல்லோரும் கௌரவமாக, ஒரு மரியாதையாக, அன்பாக, ஒரு அதாவது ஒரு கௌரவமாக பார்க்க போகிறார்கள். கடகராசிக்காரர்களை தவறாக புரிந்து கொண்ட உங்களுடைய உறவுகள் எல்லாமே சரியாக உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள். இப்படிப்பட்ட மனிதனை, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தவறாக புரிந்து கொண்டு விட்டோம் என்று சொல்லி தாங்கள் செய்த செயலுக்காக வருத்தப்பட்டு உண்மையான அன்போடும் உண்மையான நட்போடும் பழக போகிறார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல காதலன் காதலி கிடைப்பார்கள். வாழ்க்கை துணை அறிமுகமாக போகிறது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அதாவது இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நல்ல வாழ்க்கை துணை, கணவன் என்றால் அப்படி ஒரு கணவன், மனைவி என்றால் அப்படி ஒரு மனைவி. அதாவது ஒரு மனிதனுக்கு இங்க லைஃப் பார்ட்னர் சொல்றது மிக இன்றியமையாத ஒரு அடிப்படை ஒரு விஷயம். வாழ்க்கை துணை சரியாக அமைந்து விட்டாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் இயல்பாக கிடைக்கும். அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் மட்டுமில்லை, கணவன் அமைவதெல்லாமும் இறைவன் கொடுத்த வரம் தானே. வாழ்க்கை துணை அமைவதே இறைவன் கொடுத்த வரம். உண்மையில அந்த வரத்தை தாராளமாக இறைவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தருகிறார். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். காதலன் காதலிக்கிடையில ஏற்பட்ட கருத்து மோதல்கள் அப்படியே விலகும். அந்யோன்யமாக செயல்பட போகிறீர்கள். கணவன் மனைவி கிடையில இளமை காலத்து நிலை இளமை கால நினைவுகளோடு காதலிக்க போகிறீர்கள். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம் இருவரும் தான் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலம். கணவன் மனைவிக்கு இடையில குடும்பத்துக்குள்ள மூன்றாவது மனிதர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாமே அப்படியே விலகும். ஒருவர் ஒருவர் சரியா புரிந்து கொள்ள முடியும். அதாவது கோர்ட்டு கேஸ், அதாவது வம்பு வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். அதாவது சிலருக்கு டைவர்ஸ் நடக்கும், சில பேர் ஒன்றாக சேர்ந்து விடுவீர்கள். நான் சொல்வது என்னவென்றால், ஏதாவது இழுபறியில கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால் எல்லாமே தீர்வுகளுக்கு வரப்போகிறது. அதாவது ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் அல்லது தனித்தனியாக சென்று விட வேண்டும். அது சேர்ந்து வாழவும் முடியவில்லை, செல்லவும் முடியவில்லை. இந்த அமைப்புகளுக்கெல்லாம் தெளிவான தீர்வு கிடைக்கும். சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் சேர்ந்து வாழ முடியும். இல்லை, ஒத்து வரவில்லை, பிரிந்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு டைவர்ஸ் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும், அதாவது குடும்பத்துக்குள் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாமே அப்படியே தீர்வதற்கான தெளிவான காலம். கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து ஒற்றுமை ஏற்பட போகிறது. சரியாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில முன்னேற்றமா போறதுல எந்த தடை தாமதங்களும் இல்லை. மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாகவே சென்று கொண்டிருக்கிறார். உண்மையில சொல்ற நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பார்கள், வெளிநாடு சென்று படிக்க முடியும், எழுதி தீர்க்காத எல்லா பரீட்சைகளையும் வடிவாக எழுதி சித்தி பெற முடியும். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல குருநாதர் இருக்கிற போதும் சரி, ராசியிலே வந்து இருக்கிற போதும் சரி, அதிசாரமாக சிம்மத்துக்கு வந்து மறுபடியும் கடகத்துக்கு வருகிற போதும் சரி, அதாவது குருநாதருடைய மூவ்மெண்ட் எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், ஒரு ஜாதகத்துல குரு மட்டும், நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் குருநாதர் மட்டும் சரியான ஒரு பொசிஷன்ல இருந்து விட்டால் அந்த மனிதனுக்கு அந்த எந்தெந்த வயசுல என்னென்ன நன்மைகள் நடக்க வேண்டுமோ அந்தந்த வயதுக்கேற்ப நன்மைகள் எல்லாம் இயல்பாக கிடைக்கும். பெண்களுக்கு மனசுல மகிழ்ச்சி இருக்கும். அதாவது மன மகிழ்ச்சி என்றால் என்னவென்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாத நடுப்பகுதிக்கு பிறகு கடகராசிக்கார பெண்களுக்கு அற்புதமான காலம், பொற்காலம். அதற்கு முன்பு அப்படி இல்லை என்று இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதி நடுப்பகுதிக்கு பிறகு அற்புதமாக இருக்கிறதே. உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். அது அஷ்டமச்சனி காலங்கள்ல நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைந்தது, சறுக்கல்களை சந்தித்தது, துரோகங்களை சந்தித்தீர்கள், கவலைகள், மன அழுத்தங்கள், தடை தாமதங்கள், நோய் நொடிகள், இந்த அமைப்புகளில் இருந்தெல்லாம் அப்படியே வெளிவரப் போகிறீர்கள். நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். அதாவது நீங்கள் தைரியமாக ஒரு புது முயற்சி எடுக்கலாம், ஒரு புதிய வேலைக்கு ட்ரை பண்ணலாம், நல்ல வேலை கிடைக்கும், புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், புதிதாக ஒரு முதலீடு செய்யலாம். அதாவது புதிய முய புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகள், புதிய ஆரம்பங்கள் எல்லாமே இயல்பாக உங்களுக்கு நன்மையாக இருப்பதற்கான அற்புதமான பொற்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில நல்லா வரவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில எப்போது நன்றாக வருவது? சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்கிற இந்த பலன் எல்லாமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில செயல்படும். அதாவது உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு இப்போது என்ன தசை நடக்குது, இப்போது உங்களுக்கு என்ன புத்தி நடக்கிறது, நீங்க தசையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்களா, புத்திநாதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்களா, சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதருடைய ஜாதகத்துல சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் இன்றியமையாதது. நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறக்கிற போது சூரிய திசை சூரிய திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறக்கிற போது வெள்ளி திசையில சுக்கிர திசையில் பிறந்த சுக்கிர திசையில் பிறந்திருப்பீர்கள். இப்போது என்ன தசை நடக்கிறது? சனி திசையில சனி புத்தியா, ராகு திசையில ராகு புத்தியா, புதன் திசையில புதன் புத்தி? அதாவது தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா, புத்திநாதனோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா, யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்க? லக்னம் கொடுப்பனவோடு இருக்கிறதா?
லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், திரிகோணாதிபதிகள் ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவர் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார்கள், இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது, யோகாதிபதிகளின் தசாபுத்தி நடக்கிறதா, ஆறு எட்டு போன்ற பாவத்துவம் அடைந்த ஆதிபத்தியத்தை வாங்கியவர்களுடைய தசாபுத்தி நடக்கிறதா, இந்த அமைப்புகளை எல்லாம் கோச்சாரத்தோடு இணைத்து பார்த்து பலன்களை எடுக்க வேண்டும். தனியாக ஒரு தசாபுத்திக்கு உங்களுக்கு பலன் தருகிற பலன்களை தரக்கூடிய சக்தி இல்லை. வெறுமனே கோச்சாரத்துக்கு மட்டும் உங்களுக்கு பலன் தருகிற சக்தி இல்லை. கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைகிற போது ஒரு பலன் கிடைக்கிறது. ப்ளீஸ் கிளியர்லி அண்டர்ஸ்டாண்ட், சரியா புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பிறந்த ஜாதகம் தான் எல்லாமே வலிமையாக பேசும். எவ்வளவு காலம் இந்த பூமியில நீங்க வாழ போறீங்க, உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, வாழ்க்கை முழுவதும் பைனான்சியலா பொருளாதாரத்துல எப்படி இருக்கு, உங்களோட வருமானம் எப்படி இருக்கிறது, இந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்களோட கௌரவம் அந்தஸ்து எல்லாம் எப்படி இருக்க போகிறது, நீங்கள் பிரம்மச்சாரியா இருக்க போறீங்களா, சன்னியாசியா இருக்க போறீங்களா, கிரகஸ்தனா இருக்க போறீங்களா, அதாவது நீங்க வாழ்க்கையில என்ன ரோல் எடுத்து செய்ய போறீங்க, பிரம்மச்சாரியா, இல்லறவாசியா, கிரகஸ்தனா, சன்னியாசியா, எப்படி வாழ போகுது, உங்களோட பலம் பலவீனம் அனைத்தையும் உங்களுடைய பிறந்த ஜாதகம் சொல்லும். அனைத்துமே அதாவது வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் வைத்துக் கொண்டு நாங்கள் பலன்களை சொல்ல முடியாது. வெறுமனே தசாபுத்தியை மட்டும் வைத்துக் கொண்டு பலன்களை சொல்ல முடியாது. தசாபுத்திகளை கோச்சாரத்தோடு இணைக்கிற போது பலன்கள் வரி வருகின்றன. இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புது வருடம் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி விலகிவிட்டது. ராசியிலே குருநாதர் வந்து அமரப்போகிறார். அதாவது எந்த கெட்ட பலனும் சொல்லவில்லை. அதான் பெண்களுக்கு மனசுல நிம்மதி இருக்கும், தேவையான எல்லா நன்மைகளும் நடக்கும். வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். அதாவது ஆண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கிறது, தொழில முன்னேற்றமாக போகலாம், நல்ல நட்பு வட்டம் கிடைக்க போகிறது. அதாவது எந்த கெடு பலனும் சொல்ல முடியவில்லை. உடல் ஆரோக்கியம், ஃபைனான்சியலா நீங்க முன்னுக்கு வர போறீங்க. தொழில் வேலையில இருந்த சிக்கல்கள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. திருமண தடை விலக போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலக போகிறது. நன்மைகள் நடக்க போகிறது. அதாவது தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, பருத்தி புடவையா காய்க்கக்கூடிய அற்புதமான பொற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு மாத அந்த ஆண்டினுடைய முற்பகுதியை விட ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பிற்பகுதி அற்புதம், அட்டகாசம், அமர்க்களம் சூப்பராக இருக்கிறதே. உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்கள் கடந்த காலங்கள் நடந்த கெடு பலன்களை நினைத்து இப்போது மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்க கூடாது. புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான காலம். ஒரு மனிதன் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி தர வேண்டும் என்றால் குரு பலம் வேண்டும். உண்மையில சொல்றேன், குரு நல்ல பலமாக இருக்கிற போது நீங்கள் எதற்குமே கவலைப்படாமல் புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூட முடியும். நல்ல திருமணம் நடக்கும். ஐயா எல்லாமே அற்புதம் அற்புதம் என்று சொல்கிறீர்கள் ஐயா, ஏதாவது அசௌகரியங்கள் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும் என்றால் இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறார், சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல கணவன் மனைவி கிடையில ஒற்றுமை இருக்கும், காதலன் காதலி நண்பர்களிடையே நல்ல கருத்து கருத்து ஒற்றுமை இருக்கும். இரண்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய கேது குடும்ப விஷயங்கள்ல உங்களை அப்படியே தனிமைப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வார். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கேது பகவான் அப்படி ஒன்றும் கெட்டவர் இல்லை, கடவுளை நோக்கி இருக்கக்கூடியவர், யோக காரகன். ராகுதான் போக காரகன். கேது கடவுளை நோக்கி இருக்கக்கூடியவர், ஒரு சனி சன்னியாசி, யாருக்கும் வரிந்து கட்டி கொண்டு அவராக கெடுதல் செய்ய மாட்டார்.
அதாவது கேதுவிட்ட இருக்கிற ஒரு ஒரு நெகட்டிவ் என்னன்னு சொன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கிற போது குடும்பத்தை விட்டு உங்களை அப்படியே விலக்குவார். குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் வேலை வேலை என்று அலைய வைப்பார். ஏதோ சில காரணங்களால குடும்பத்துக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்க முடியாத சூழலை உருவாக்குவார். அது அவருடைய பிளஸ் என்னன்னு சொன்னால், அதாவது கேது வந்து எப்பவுமே மனசு ஒரு நிலையிலே வச்சிருக்கக்கூடியவர், கடவுளை நோக்கியே இருக்கக்கூடியவர். கவன சிதறல் என்பதே கேதுவிடம் இல்லை. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல கேது வந்து இருக்கிற போது உண்மையான ஈடுபாட்டோட, உண்மையான அர்ப்பணிப்பு உணர்வோட, பக்தி பூர்வமாக செயல்படுகிற போது குடும்பத்துல உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. அந்த கேதுவே உங்களுக்கு எல்லா நன்மை நன்மையும் செய்து விடுவார். வாழ்க்கை என்பது கஷ்டம் இல்லை, நுட்பம். புரிந்து கொண்டு விட்டால் சரி. அதாவது ஒரு ஞானிக்கும் சாதாரண ஒரு மனிதனுக்கும் என்னங்க வித்தியாசம்? நாம் ஒரு நாம் ஒன்றை பார்த்து புரிந்து கொள்வதற்கும் தன்னை உணர்ந்த மகான் ஒரு ஞானி ஒரு விஷயத்தை பார்த்து புரிந்து கொள்வதற்கும் இமாலய வித்தியாசங்கள் இருக்கிறது. பல நூறு சூரிய தொலைவுகள் வித்தியாசம் இருக்கிறது. நம்முடைய புரிதலை அதிகப்படுத்துகிற போது, ஈடுபாட்டோடு ஒரு செயலை செய்கிற போது, மன ஒருமைப்பாட்டோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு பக்தி பூர்வமாக நாங்கள் ஒரு செயலை செய்கிற போது கேது தடுக்கவே மாட்டார். அவரே பூஸ்ட் பண்ணி வளர்த்து விடுவாரே. உண்மையில சொல்றேன், கேது எந்த இடத்தில் அமர்கிறார் என்பது முக்கியம் இல்லை. அவர் அமர்கின்ற அந்த ஆதிபத்தியத்துக்கு நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும். குடும்பத்துல நேர்மையாக உண்மையாக பக்தி பூர்வமாக உங்களை அர்ப்பணித்து செயல்படுகிற போது இரண்டாம் இடத்தில் இருக்கிற இந்த கேது உங்களுக்கு ஒரு தீங்கும் தரமாட்டார். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கான ஆண்டு. தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் ஆழ்மான ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய சுப மங்கள காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. ஒரு தடவை நல்லபடியாக குலதெய்வத்தை சென்று வணங்கி விட்டு வந்து வந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. ஆனந்தமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எந்த குறையுமே சொல்ல முடியவில்லை. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.